பொதுவாகவே ஒருத்தர் மேலே ஒரு பழி சொல்லி பேசுறது இல்லை அது அபாண்டமாக பழியை சுமத்துறது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஊருகளில் வந்து நாக்கு மேலே பல்லு போட்டு பேசாதீங்கன்னுவாங்க வந்து. ஆனால் AR.ரகுமான் விஷயத்தில் நாக்கு மேலே பாயை போட்டு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க. இது எதிர்பார்த்தது தான். எப்போவுமே வந்து ஒரு டிரைவர்ஸ் கணவன் மனைவி பிரிவு, அதுவும் வந்து செலிபிரிட்டிகளுடைய இந்த விவாகரத்து விஷயங்கள் அப்படின் பொழுது அது அவங்களுக்கு என்ன தான் ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் சொல்லினாலும் ஒரு கட்டத்தில் கொண்டு வந்து கள்ளக்காதல் விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. இது வந்து ரகுமான் விஷயத்தில் கொண்டு வருது. இப்பொழுது சில நபர்கள் நாக்கு மேலே பாய் போட்டு பேசுறது இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. அவங்க எந்த விஷயத்திலும் யாரும் எதுவுமே குறிப்பிடல. இது ஒரு பக்கம் வந்துடும். இல்லைங்க, இது முழுக்க முழுக்க ரகுமானுடைய மனைவி, முன்னாள் மனைவி சாய்ராபானு அவங்க வந்து அவரிடமிருந்து ஒரு பெரிய தொகையை ஜீவனம்சமாக பெறுவதற்காக இந்த விவாகரத்து, இதுதாங்க காரணம். இன்னொரு பக்கம் இதற்கெல்லாம் எந்த விதமான ஆதாரமும் கிடையவே கிடையாது. இது சம்பந்தமாக அவர்கள் இருவரும் எதுவுமே வாயை திறக்கல. ரெண்டு பேரும் அந்த போட்ட பதிவு அதுதான். அவர்கள் மூன்று குழந்தைகள் போட்ட ஒரு விஷயம், எங்கள் குடும்பத்திற்குள்ள இருக்கிற தனிப்பட்ட விஷயம் இது வந்து எங்களுடைய சுதந்திரத்திற்குள் நீங்கள் தலையிடாதீர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். இது பொதுவெளியில் போட்ட பிறகு எல்லாரும் பேசுகிறாங்க. பொதுவெளியில் அவங்க போட்டுட்டாங்கன்றதுக்காக நீங்கள் வந்து நாக்கில் நரம்பில்லாமல் பேசுவதெல்லாம் நாகரிகமற்ற செயல் வந்து. சரி, என்னதான் சொல்கிறாங்க இவங்க அப்படின்னா, குறிப்பாக ரகுமான் விஷயத்திற்குள்ளே ஏன்டா இன்னும் வரலையேன்னு பார்த்தேன் நான். ஏன்னா பூத கண்ணாடி வச்சு தேட ஆரம்பிச்சிருவாங்க, தேட ஆரம்பிச்சிருவாங்க, தேட ஆரம்பிச்சிருவாங்களேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த விவகாரம். ஏ ரகுமானுடைய மனைவி சாய்ராபானு அவர்கள் ஒரு அறிவிப்பு, விவாகரத்து பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. வந்து பத்தொன்பதாம் நைட்டு நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாங்க சோஷியல் மீடியாவில். உடனே மறுநாள் காலையில் ரகுமானும் ஒரு பதிவு போடுறாரு. இமீடியட்டாக மோகினி டே அப்படின்ற ஒரு கிட்டாரிஸ்ட் அவங்க வந்து ஒரு பதிவு போடுறாங்க. நான் என்னுடைய கணவர் மார்க்கிடம் இருந்து ஒரு விவாகரத்து பெற்றுவிட்டு ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரியறோம் அப்படின்ற ஒரு விஷயம். ஓகே, இது போதும் ஒன்று, இது போதும் ஒன்றே ஒன்று, நாங்கள் நாங்கள் வச்சிடுறோங்க களத்தில், நாங்கள் இறங்கிடுறோம் ரேஞ்சில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, மோகினி டே யார்? AR.ரகுமான் குழுவில் ஏஆர் ரகுமானுடைய பல இசை ஆல்பங்களுக்கு திரைப்படங்களுக்கும் கிட்டாரிஸ்டாக கிட்டத்தட்ட நாற்பது நிகழ்ச்சிகள், முக்கியமான நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுள்ளார்கள். இப்போ ஒரு செலிபிரிட்டி கூட படம் எடுக்கிறது இன்னும் பெரிதான விஷயம் இல்லையே. ரகுமான் கூட லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. ரகுமான் கூட படம் எடுத்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே. அதுமாதிரி மோகினி டே வந்து அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருந்துருக்கலாம். அதை எடுத்து இப்போ போட்டு சோசியல் மீடியாவில் வேறு விதமாக பேசுகிறாங்க வந்து. அதான் இதையும் கேட்குறாங்க வந்து, எப்பா நீ சொல்கிறிய ரைட்டு, ரகுமானும் ரகுமான் அவருடைய முன்னாள் மனைவியும் அறிவிக்கும் பொழுது ஏன் மோகினியும் அறிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் இது. சரி, இப்போ என்னையா சுற்றி முற்றி இங்கே வந்து நிறுத்துறீங்களான்னு இதில் வந்து துளி கூட எனக்கு தெரிந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அபாண்டமான அப்பட்டமான ஒரு பொய் குற்றச்சாட்டுன்னு கூட நான் நினைக்கிறேன். இது இது நாள் வரைக்கும் காரணம் என்னன்னா, ஏ ரஹ்மானுடைய இந்த இசை வாழ்க்கையில் திரை வாழ்க்கையில் ஒரு சின்ன கிசு குசு கூட வந்ததே கிடையாது. சின்ன கிசு குசு கூட வந்ததில்லை. வந்து அவர் வந்து அவ்வளோ ஒரு மிஸ்டர் கிளீன் அப்படின்றது வந்து மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு பாடகியை முறைச்சி பார்த்தாரு, ஒரு பாடகியை வந்து தொட்டு பேசினாரு, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், வந்து ஒரு நடிகையிடம் வழிஞ்சாரு, ரகுமானுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரபலத்திற்கு அந்த செல்வாக்கிற்கு அப்படி சொடக்கப்பட்டால் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் அவருடைய இது வந்து இசையும் இறைவனும் மட்டும்தான், அதை தவிர தன் குடும்பம். சரி, இருபத்தி ஒம்பது வருட அந்த மன வாழ்க்கை, அந்த மன வாழ்க்கை ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு பிரிவை ஏற்படுத்திருக்கு. அதுதான் ரொம்ப பதிவாக ரொம்ப ஒரு கனமான ஒரு இதோடு போட்டிருக்காரு. இறைவனுடைய அரியணையில் இருக்கிற சிம்மாசனம் விழுந்து நொறுங்கினால் போல் இருக்கிறது இது, இதை திரும்பவும் ஒட்ட வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி விஷயம். சரி, யார் இந்த மோகினி டே அப்படின்னு, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து இவர் யார்? ஒரு கொல்கத்தாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெண். அவருடைய தந்தை ஒரு மியூசிஷியன். அவர் வந்து அவர் வந்து மோகினி டே பிறக்கிறது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே வந்து மும்பை. ஒரு கட்டத்தில் கொல்கத்தாவிலேருந்து இந்த ஃபேமிலி மும்பைக்கு வராங்க. மும்பைக்கு வந்து ஸ்டார் ஹோட்டல்களையும் சின்ன சின்ன லைட் மியூசிக் ட்ரூப்லேயும் வந்து அவங்க அப்பா வந்து மியூசிஷியனாக இருக்கார். பெரிய வருமானம் இல்லை, சிரமத்தில் இருக்கிற அந்த குடும்பம். ஆனால் இந்த பொண்ணுக்கு மோகினிக்கு வந்து ஒரு மூணு வயசுலேயே கிட்டாரை எடுத்து அந்த கம்பியெல்லாம் தட்டுற அந்த இதெல்லாம் வருது. வந்து ஏற்கனவே ரகுமான் மாதிரி தான் அந்த சின்ன வயசு இசை ஞானம்னு வாங்கல, அந்த ஆர்வம், அது காட் கிஃப்ட்னு கூட சொல்லலாம். பதினோரு வயதில் கிட்டாரை சூப்பராக வாசிக்கக்கூடிய அளவிற்கு திறமை வந்துடுச்சு. அது கேள்வி ஞானமாக அவங்க அப்பா சொல்லி கொடுத்தாரா எதுன்னு தெரியல. இது வந்துட்டு சின்ன சின்ன கச்சேரிகள்லாம் போய் வாசிக்கிறாங்க. ஏறக்குறைய அவங்க அப்பாவுடைய வருமானத்தை தாண்டி மோகினி டேவனுடைய வருமானம் தான் அந்த குடும்பத்தையே வழி நடத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா வருது. அப்போ அவருடைய தந்தையும் பிரபல மியூசிக் டைரக்டருமான ரஞ்சித் பரேட் அங்கே வரார். வந்து மும்பையை சேர்ந்தவர். அவங்க அம்மா வந்து ஒரு கதக் டான்ஸர், பிரபலமான டான்ஸர் வந்து அவர் வரார். அவர் அடிக்கடி பார்க்க வருவார். வந்து பார்க்க வரப்போ அந்த பதினோரு வயசு பொண்ணு வந்து அந்த கிட்டாரை வச்சு அப்படி வாசிச்சிருக்கிறத பார்த்துட்டு ஆச்சரியமாயிடுறாரு. யோ, என்னய்யா வந்து நீயே ஒரு மியூசிஷியன், உள்ளே இவ்வளோ ஒரு ஒரு சரஸ்வதியே உள்ளே உட்கார வச்சுக்கிட்டு நீ பாட்டுன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, நீ அனுப்புன்னு சொல்லி அவருடைய இசைக்குழுவில் மோகினியை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. உலகம் முழுக்க, இந்தியா முழுக்க மோகினியுடைய அந்த திறமை வந்து பெரிய அளவில் பாராட்டப்படுது. ஒரு பதினோரு வயசு பொண்ணு கிட்டாரை வச்சுன்னு சும்மா விளையாடுதையா அப்படின்ற விஷயம் வந்து மோகினியுடைய திறமை கொஞ்சம் கொஞ்சமாக வளருது. அப்புறம் வந்து கிட்டாரில் பெரிய பெரிய ப பிளேயராக மாறுறாங்க. மாறும்பொழுது தான் இந்தியாவின் தலை சிறந்த இசைக்குழுவுக்கெல்லாம் வந்து மோகினி போய் வாசிக்கிறாங்க. இந்தியாவின் தலை சிறந்த மியூசிக் டைரக்டருடைய இதுவெல்லாம் போய் மோகினி வாசிக்கிறாங்க. அப்படி தான் ரகுமானுக்கு அறிமுகமாகிறார்கள். ரகுமானுடைய இசையமைக்கக்கூடிய பல படங்கள், மியூசிக் ஆல்பங்கள், நிகழ்ச்சிகள் அத்தனையும் வந்து மோகினி டே. இதே சமயம் மோகினி வந்து மார்க் அப்படின்ற ஒரு பியானிஸ்ட்டுக்களை லவ் பண்ணுறாங்க. அது மார்க். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு லவ் ஆகுது. அந்த லவ் வந்து வீட்டில் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் ஒத்துதான் ஆகணும் வந்து. ஏன்னா மோகினியோடைய அந்த சம்பாத்தியம் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து ஒரு வசதியான வாழ்க்கை வா வாழறதுக்கே காரணம் வந்து மோகினி டே தான். இப்போ மார்க்கு மோகினி டே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இசைக்குழு உருவாக்குறாங்க. ஆல்பம்லாம் ரெடி பண்ணுறாங்க. இவங்க வந்து நிறைய இதெல்லாம் போகிறாங்க வராங்க எல்லாம் ந பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மோகினியோட அருமை பெருமைலாம் தெரியுது. தனி ஆல்பம் போடுறாங்க. குறிப்பாக வந்து இந்த ராப் ராக் மாதிரியான பாடல்களில் வந்து பிச்சு உதறாங்க. குறிப்பாக ரகுமானுடைய இசைக்கு கிட்டாரிஸ்டில் பெரிய பலமாக வந்து மோகினி இருக்காங்க. இப்படி இருக்கிற அவங்க அவங்களுக்கும் கணவருக்குமான பிரச்சனை ஏதோ ஒரு சின்ன மிஸ் மிஸ் இதே போல தான் வந்து எங்களுக்கான காரணம் என்னன்னு நீங்களாம் கேட்க கேட்காதீங்க. எனக்கும் மார்க்குக்கும் ஒரு இடத்துல பிடிக்கல, ஏதோ ஒரு காரணம், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுனோம், ஆனால் நண்பர்களாக இருப்போம். நாங்கள் கமிட்டான அந்த மியூசிக் ஆல்பம் இருக்கு இல்லைங்களா, அப்புறம் வந்து இசை நிகழ்ச்சி, இதெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிச்சு கொடுக்க போகிறோம். ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்க போகிறோம், கணவன் மனையாக இருக்க போகிறதில்ல, இதுதான் அப்படின்னு. அது என்னன்னா துரதிருஷ்டவசமாக ரகுமான் அறிவித்த அதே நாளில் சாய்ராபானு அறிவித்த அதுக்கு மறுநாளில் மோகினி டே அறிவிச்சது தான் இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கதைக்குள் உள்ளே கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இதெல்லாம் நியாயமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வந்து இதை தாண்டி வந்து ஏஆர் ரகனா, ரகுமானுடைய சகோதரி, அவங்களுடைய ஒரு பேட்டி வந்து இப்போ வைரல் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. என்னென்னா அவங்க வந்து தன்னுடைய சகோதரருடைய மனைவி, முன்னாள் மனைவி சாய்ராபானு பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. நான் பார்த்ததுலேயே எங்கள் குடும்பத்தில் ரொம்ப போல்டான லேடி அவங்க தான், ரொம்ப ரொம்ப போல்டான லேடி அவங்க தான். காரணம் என்னன்னா அவங்களுக்கு பயங்கர ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் உண்டு. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எங்கே வந்து தெரிய வருதுன்னா, ரகுமான் போடுற ட்ரெஸ் எல்லாம் வந்து அவங்க செலக்ட் பண்ணது தான். நீங்கள் இந்த ட்ரெஸ் தான் போடணும், இந்த கலர் தான் போடணும், இந்த ட்ரெஸ்ஸில் தான் நீங்கள் வெளியே போகணும், இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயம். அவங்களும் அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணுவாங்க வந்து. இது எங்கள் ஃபேமிலிக்குள்ளே விமர்சனமாகுது, ஓப்பனாக சொல்கிறாங்க, எங்கள் ஃபேமிலிக்குள்ளே விமர்சனமாகுது. அந்த விமர்சனத்தை எல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்தில் கூட தன்னுடைய கணவரிடம் இது சம்மந்தமாக அவங்க புகார் சொன்னதே இல்லை. எதையும் வந்து ரொம்ப போல்டாக அணுகக்கூடிய ஒரு ஒரு திறமையான பெண். அவங்கள பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன்னு அப்போ பேசின அந்த விஷயம் இப்போ போயிட்டுருக்கு. அப்படியேப்பட்ட போல்டான ஒரு பெண் என்ன காரணத்திற்காக ரகுமானை விட்டு அவங்க பிரியிறாங்க, ரகுமான் அவரை விட்டு பிரியிறாங்கன்ற காரணம் நமக்கு தெரியவே தெரியல. அந்த காரணம் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது. ஆனாலும் வந்து ரகுமான் மீது உள்ள ஒரு பாசம், ரகுமான் மீது அந்த இசை கொடுத்தது தான். எல்லாரும் வந்து இது கிண்டலுக்காக சொல்கிறேன். இப்போ தக் லைஃப் இந்த டீசர் வந்தப்போ எல்லாரும் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பெரிய பாய் கலக்கிட்டாரியா அப்படின்னு. அந்த பெரிய பாய்ன்னு சொல்கிறது என்னென்னா அன்பு நாள் தான் அது.
ரோஜாவில் ஆரம்பித்த அந்த இசை பயணம் ரகுமானது இன்னைக்கு தக் லைஃப் வரைக்கும் அப்படியே இன்னும் இம்மி அளவு குறையாமல் இருக்குது. இன்றைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸை கட்டி போடுற அளவுக்கு ஒரு ஒரு விஷயம் அந்த அந்த இது இருக்குன்னா அது ரகுமான் மாலும் மட்டும்தான் முடியும். அது அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரிய பாய் வந்தாருன்னா அதில் கலக்கிடுவார்னு சொல்கிறதுக்கு அது காரணம். அது இப்போ இப்போ சாய்ரா பானுவோட மீது உள்ள ஒரு ஒரு குற்றச்சாட்டு, இது குற்றச்சாட்டு வதந்தி இல்லை பேசும் பொருளாக மாறுகிற விஷயம் என்னன்னா, ரகுமானுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி சொத்துக்கள் உள்ளது அப்படின்ற ஒரு தகவல். இந்த சொத்துக்களில் ஃபிஃப்டி பர்சன்ட் பாதியை இல்லைன்னா ஆயிரம் கோடியை ஜீவனம் அம்சமாக கேட்கிறார். அதற்காகத்தான் இந்த விவாகரத்து அப்படின்னு. சரி, ஆயிரம் கோடி வாங்கி போய் என்ன பண்ண போகிறாங்க வந்து? ஆயிரம் கோடி யாருக்கு கொடுக்க போகிறாங்க வந்து? சாய்ராபானு யாருக்கு கொடுக்க போகிறாங்க வந்து? தன்னுடைய மூன்று குழந்தைகள், கணவர், அந்த காசை வச்சு என்ன பண்ண போகிறாங்க? அவங்க போய் ஈசிஆர்லேருந்து பெரிய பங்களா கட்டிக்கிட்டு அவங்க மட்டும் தனியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. இல்லை ஆயிரம் கோடியில் வந்து விதவிதமான ஒரு பத்து கார் வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரில் போயிட்டு ஒண்டியாக போயிட்டு வந்து போயிட்டு போயிட்டா வரப்போகிறாங்க. இதெல்லாம் சும்மா. இதே நீங்கள் வந்து ஜீவன வம்சத்திற்காக கேட்டு நடத்தப்பட்ட திருமணங்கள்லாம் உண்டுங்க. அது நிறைய உண்டு, இந்தியாவிலும் உண்டு, தமிழ்நாட்டிலையும் உண்டு, வேர்ல்டுலேயும் உண்டு. இதில் முக்கியமான ஒரு திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா சமந்தாவுடைய திருமணம் வந்து. சமந்தா வந்து அந்த விவாகரத்தை அறிவிக்கும் பொழுது தெலுங்கு மீடியாக்கள் பெரும்பான்மையாக எழுந்தது என்னென்னா, எப்பா இந்த பொண்ணு வந்து நாகார்ஜுனா ஃபேமிலியிலேருந்து ஒரு பெரிய தொகையை ஆட்டையை போடும் போது அதுக்கு தான் இது மாதிரியான வேலை பண்ணியிருக்குது, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி கேட்க போகுது பாருங்கள், நீங்கள் வேணால் வெயிட் பண்ணுங்கன்னு. உன் காசும் வேணாம் ஒன்று வேணாம் போய் அப்படின்னு தூக்கி போடு. அதாங்க வந்து அதான் பல்லாவரம் பொண்ணோட கெத்து. ஒன்றுமே வேணாம்ப்பா, இந்த மீடியா எத்தனை பேர் எழுதுறீங்கல்ல, எனக்கு என்கிட்ட டேலண்ட் இருக்குது. நான் ஆரம்பத்தில் எப்படி ஒரு ரிச் கேர்ளாக இருந்தேன், இல்லாட்டா வந்து நான் வந்து எப்படி வந்து ஒரு மாடலிங் பொண்ணாக இருந்தேன். அது மாதிரி நான் சினிமா வாய்ப்பில் மாடலிங்கில் சம்பாரிச்சிட்டு போகிறேன். உங்கள் காசு எனக்கு ஒன்று வேணாம், உங்கள் I don't care, தூக்கி போடு அப்படின்னு போயிட்டு போயிட்டே இருந்தது. அந்த இடத்தில் தான் எப்படி எழுதினார்களோ, எப்படி விமர்சிக்கப்பட்டார்களோ அந்த தெலுங்கு மீடியாவில் சமந்தாவை அதன் பிறகு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது வேர்ல்டு லெவலில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஹிக்கிம் அப்படின்ற ஒரு கால்பந்தாட்ட வீரர் வந்து மொராக்கோ நாட்டை சேர்ந்தவர் வந்து அவர் நல்ல பிளேயர். அவர் வந்து ஸ்பெயினில் போய் விளையாடுறாரு. விளையாடும்போது அங்கே இருக்கிற ஒரு பாப் பாடகி நடிகை ஹிப்பா அவங்க வந்து பார்க்குறாங்க, மீட் பண்ணுறாங்க, லவ் ஆகுது. ஹிக்கிம் வந்து பெரிய புகழ் பேர் வேர்ல்டு லெவலில் உண்டு. ஃபுட்பால் பிளேயர் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் கடைசி ஆட்டக்காரனாக இருந்தால் கூட பெரிய வருமானம் கிடைக்கும், அதுலேயும் ஒரு புகழ் கிடைக்கும். இவர் முன்னணி ஆட்டக்காரர், மொராக்கோ நாட்டில் வந்து ஆப்பிரிக்கா நாடில் உள்ள மொராக்கோவினுடைய ஒரு முக்கியமான பிளேயர். லவ் ஆகுது, லவ் ஒரு கட்டத்தில் திருமணம் ஆகுது, திருமணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. மொராக்கோவில் திருமணம் நடக்குது, மிகப்பெரிய திருமணமாக மாறுது. வந்து மூன்று வருட திருமண வாழ்க்கை, மூன்று பிள்ளைகள். அதன் பிறகு ஹக்கீமுக்கும் ஹிப்பாவுக்கும் வந்து சின்ன சின்ன தகராறாக மாறுது. தகராறை வந்து ஹிப்பா வந்து பெரிய அளவில் வந்து அந்த தகராறை பெருசாக்குறாங்க. மாறும் பொழுது மொராக்கோ சட்டத்தின்படி என்னன்னா, நீங்கள் ஒருவரை விவாகரத்து செய்கிறீர்கள், குறிப்பாக பெண்கள் பெண்ணை ஒரு விவாகரத்து செய்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணிற்கு உங்களுடைய சொத்தில் சரிபாதி கொடுக்கணும், சரிபாதி கொடுத்தாகணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, விவாகரத்து ஆகுது. மூன்று குழந்தைகள், மூன்று வருட வாழ்க்கை கசந்து போகுது, கொடுக்குறாங்க. இவருக்கு சொத்து எவ்வளோ தெரியுங்களா? ஐயாயிரம் கோடிக்கு மேல், ஐயாயிரத்தி இரநூத்தம்பது கோடி என்ன. கால்பந்தாட்டு வீரர்களுக்கு வந்து இவருக்கே இவ்வளோன்னா பாருங்கள், மற்றவங்களாம் எப்படி இருக்குன்னு. ஓ, அவ்வளோ இது இருக்குது. இதுக்காக தான் அந்த பொண்ணு இந்த ஸ்பெயின் நடிகை வந்து டார்கெட் பண்ணாங்கன்னு மொராக்கோவில் உள்ள மீடியாக்கள்லாம் எழுதுது. அந்த ஃபேமிலியே கொஞ்சம் இதுவாயிடுறாங்க. அதாவது ஹக்கீம் இருக்கிற அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்து வெக்ஸாகி போயிடுறாங்க. அவங்க அவங்களுடைய சகோதரிகள்லாம் வந்து ரொம்ப கலக்கமாயிடுறாங்க. என்ன இருந்தாலும் போய் நாடு நாடாக போய் பந்தை வச்சு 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 சம்பாரிச்சதை அசால்ட்டாக வந்து ஒரு பொண்ணு அடிச்சுட்டு போகிறாளே. ஐயாயிரம் ஐயாயிரம் கோடி அப்படின்னா அதனுடைய பாதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் ரெடியாகுது. ஆனால் அந்த கால்பந்தாட்டு வீரர் மட்டும் அப்படியே அவர் பாட்டு கௌரவமாக இருக்கார், அவர் பாட்டு திமிராக இருக்கார். நீ என்ன பண்ணுறியோ பண்ணுன்றார். இந்த மூணு வருஷம் வந்து நீ வாழ்ந்த வாழ்க்கை போலியா, நீ நடிச்சியா, இந்த குழந்தைகளை பெற்றதெல்லாம் இதுவா, ஒரு மேற்கத்திய கலாச்சாரத்தை நீ காமிச்சிட்டியா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. தொடர்ந்து மீடியாக்கள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அசால்ட்டாக அந்த பொண்ணு அடிச்சுக்கிட்டு போகும் போதெல்லாம் சொல்லும் பொழுது கோர்ட்டுக்கு வருது, வழக்கு கோர்ட்டுக்கு வருது. வந்த பிறகு தான் தெரியுது, இவர் இந்த கால்பந்தாட்டு வீரர் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் அவருடைய அம்மா பேரில் எழுதி வச்சிருக்கார். தன்னுடைய பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் டாலர் இருக்குது அவர்கிட்ட. அதில் வேணால் ஆயிரம் டாலர் பிரித்து எடுத்து மாட்டோம், மீதி எல்லாம் தன்னுடைய தாயின் பேரில் எழுதி வச்சுருக்காங்க. அங்கேயே உடஞ்சி போயிட்டு அந்த நடிகை ஏமாற்றமாகி திரும்ப அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறாங்க, நீ டைவர்ஸ் பண்ணிட்டு இல்லை கிளம்பு, நீ கிளம்புன்னு சொல்லியாச்சு. அதோட அது பெரிய பரபரப்பான விஷயமாயிடுச்சு. இப்போ அப்படி ஒரு ஆயிரம் கோடி சொத்திற்கு சாய்ராபானு ஆசைப்பட்டால் அவர் ரகுமானை நினச்சிருந்தாங்கன்னா அவங்க என்ன வேணாலும் டேமேஜ் பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா, என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். அந்த பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு ஒரு பதிவு போடுறாங்களா, அந்த பதிவில் என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லை. அது ரொம்ப நாகரிகமான முறையில் அவருடைய அந்த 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 பதிவு இருக்குது, அந்த அறிக்கை இருக்கிறது. ரகுமானும் அதற்கு நாகரிகமான முறையில் ஒரு பதிவு போடுறாரு, அறிக்கையை போடுறாரு. இதை தாண்டி அந்த சொத்தை, அந்த வாங்குற அந்த ஜீவனாம்சத்தை யாருக்கு கொடுக்க போகிறாங்க, அவங்க வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறார், நிச்சயமாக இருக்காது. அப்படி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட சமந்தா மாதிரி சாயராபானும் எனக்கு வானாங்க, உங்கள் பத்து காசு வேணாங்கன்னு சொல்லிட்டு போகலாம். இதையெல்லாம் மீறி இந்த பிரிவு பிரிவாகவே இருந்து விடாது. காலமும் நேரமும் சூழ்நிலையும் ஒரு கட்டத்தில் கனியும் பொழுது இவர்கள் இருவரும் சேருவார்கள் என்பதுதான் எல்லோருடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் கூட. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.